விடுதலை புலிகள் இயக்கத்தை பயங்கரவாத அமைப்பு, தீவிரவாத அமைப்பு இப்ப கூட நேற்றைய தினம் அறிவிச்சிட்டாங்க, ஐந்து ஆண்டுகள் தடை. உங்களுக்கு தெரியும், நம்ம இதுல நடந்த என்ஐஏ ரைடு கூட அதோட ஒரு தொடக்கமா தான் விடுதலை புலிகளை பற்றி அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமா, இன்னும் சொல்ல போனா தமிழர்கள் இந்தியாவுக்கு எதிராக மாறிடுவாங்க, ஈழ தேசம்னு உருவாயிடுச்சுன்னா தமிழ்நாடு தனியா போயிடும் இப்படிங்கிற ஒரு ஒரு பூச்சாண்டியை காட்டி காட்டி தான் நம்மளை இவ்வளவு நாளா அந்த அமைப்பை வளரவிடாம செஞ்சாங்க. இப்பவும் அதை தான், ஏன்னா அந்த அமைப்புக்கு தடை கொடுத்தா தான் இங்க அதை பத்தி பேச மாட்டோம், இங்க ஆதரிக்க மாட்டோம். ஏன்னா இங்க ரெண்டு பேர் குழப்பம் இருக்குது, ஆதரிச்சு பேசுவதே சரி தப்பு அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்குது. ஏன்னா சட்டம் பல்வேறு தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறதுனால அதுலேயே முரண்பாடு இருக்கிறதுனால அதையே பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியது, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னவா இருக்குன்னா, ஒரு அறம் தவறாத போரை இவங்க பயங்கரவாத இயக்கம் நம்ம மேல குற்றம் சாட்டினாலும் கூட அந்த அமைப்பு தீவிரவாத அமைப்பெல்லாம் தாண்டி ஒரு அரசாங்கமே இங்க தவறு செஞ்சு நடந்திருக்கு. ஆனால் இந்த அமைப்பு விடுதலை புலிகள் அமைப்போ ஒரு முறை கூட அறம் தவர்ந்து பொதுமக்கள் மீது எங்கேயுமே குண்டு போட்டதில்லை, எங்கேயுமே துப்பாக்கி சூடு நடத்தலை. இன்னும் ரொம்ப எளிமையா போட்டு சொல்லணும்னா, இலங்கை இராணுவமே கூட விடுதலை புலிகள் மீது ஒரு குற்றச்சாட்டு சாட்டின இல்லை, சிங்கள பெண்களை வன்புணர்வு செய்ததாகவோ, ஒரு சிங்கள பெண் மீது ஒரு நம்ம ஏதோ கைப்பிடிச்சு இழுத்தோம், பெண்ணை ஒரு பயப்பட வச்சோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறிய காரியத்தை கூட நம்ம செஞ்சோம் அப்படின்னு சிங்கள ராணுவம், நம்ம எதிரியா இருக்கக்கூடிய சிங்கள ராணுவம் மேல நம்ம மேல குற்றம் சாட்டுறதில்ல. ஆனா அவங்க செஞ்ச தவறு உங்களுக்கு எவ்வளவோ தெரிஞ்சிருக்கும். குண்டடிபட்டு துப்பாக்கியால் சுடப்பட்டோ ஏவுகணையில் எரியப்பட்டு இறந்த பெண் புலிகள் ஆண் புலிகள் உடல்ல ஸ்போர்ட்ஸ் காசுல வச்சு மிதிக்கிற காட்சியெல்லாம் நீங்க பாப்பீங்க. இறந்து போனவங்க உடல் மேல மிதிப்பாங்க, இறந்த பெண்கள் மீது வன்புணர்வு கொள்வாங்க. அப்ப எவ்வளவு வெறி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். நம்ம செத்து போனவனா அவருக்கு மேல திருப்பி சாகடிக்கிறது என்ன இருக்குது? அக்கா இசைப்பிரியாலாம் நீங்க பார்த்திருப்பீங்க, அவங்கெல்லாம் ஒரு போராளியா இருந்து இதய நோயின் காரணமாக தலைவரால படையில வேண்டாம், ஒரு தொலைக்காட்சி பிரிவுக்கு போங்கன்னு சொல்லி செய்தி பிரிவுக்கு போய் அங்கிருந்து நாடக பிரிவுல இருந்து அப்படி இயக்கத்துக்காக தொடர்ச்சியா உழைச்சவங்களை கடைசி காலகட்டங்களை பிடிச்சு ரொம்ப நாட்களா வச்சு ஒரு பெண்ணு நீங்க பார்த்திருப்பீங்களா, தா ஒரு துண்டு மூடி ஒரு அக்காவை கொண்டு வந்து போட்டிருப்பாங்க. அவங்களை என்ன சிரமத்திற்கு இடையில கொலை செஞ்சாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி அவங்க போரோட அறத்தை மீறி அவ்வளவு வேலை பார்த்தாங்க. ஆனா இயக்கம் ஒரு இடத்துல கூட அந்த அறத்தை மீறி ஒரு சிறு துளி அளவு கூட, இன்னும் சொல்ல போறதா இருந்தா ஒரு சிங்கள இராணுவனை நம்ம வந்து பிணை கைதியா பிடிச்சு வச்சிருக்கிறது இயக்கம். அந்த சிங்கள இராணுவனை சந்திப்பதற்கு அவங்க மனைவி வந்துட்டு போறாங்க. வந்து ஒரு நாலு நாள் ஒரு ஒரு ஆறு ஒரு நாலு மாசம் கழிச்சு திருப்பியும் அதே பெண்ணு ஒரு கடிதம் அனுப்புறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த சிங்கள பெண்மணி வந்து சந்திச்சுட்டு போனாங்க இல்லையா, முத தலைவரோட அனுமதி பெற்று சந்திச்சுட்டு போகும்போது நேரம் தவறி போனதுனால அவங்களால அந்த அந்த பாதுகாப்பு படையோட இங்க நம்மளோட எல்லைக்கும் அவங்க எல்லைக்கும் மூடப்பட்டுருச்சு. அப்ப மறுநாள் தான் போக முடியும். அப்ப திருப்பி நம்ம பக்கமே வந்து நிற்கும் போது இங்க இருந்த அதிகாரிகள் நம்மளோட தளபதிகள்கிட்ட கேட்க தளபதிகள் கேட்கறாங்க, இது தமிழீழ நாடு, நீங்க சிங்கள நாடு, வந்தீங்க பாத்தீங்க ரைட்டு, இன்னைக்கு இரவு தங்கணும்னா நீங்களே முடிவு பண்ணுங்க எங்க தங்கினா உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு சிறை கைதியோட மனைவி, நம்மளோட பார்வையில் அப்படித்தானே, ஒரு பிணை கைதியோட மனைவி தான். ஆனால் இங்க இருக்க தளபதி எப்படி கேட்கறாங்க, நீங்க எங்க தங்குனா சரியா இருக்கும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேரறிவாளன்னு ஒரு பையன் அந்த நேரத்துல ஒரு பையனை தூக்கி உள்ள கொண்டு போகும்போது அவங்களை பார்க்க போன நம்ம அம்மா அற்புதமால பாத்ரூம் போகணும்னு சொன்னா திறந்து விட்டுக்கிட்டே போங்கன்னு சொல்லி காவல்துறை பக்கத்திலே நிற்கும்.
குற்றம் சாட்டப்பட்டவன் தான், குற்றம் நிரூபிக்கப்படலை. அந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலே அப்படி கேவலமா நடந்துக்கிட்டாங்க. ஆனா நம்ம ஈழ போராளிகள் நீங்க எங்க தங்கன்னு சொல்லுங்க, அங்க தங்க வைக்கணும்னு சொல்லும்போது என் கணவன் இருக்கிற இடத்த விட எந்த இடம் எனக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லும்போது கணவனோட இருக்க வைக்கிறாங்க. அந்த நேரங்கள்ல அவங்க ஒன்று கூடிடுறாங்க. அந்த ஒன்று கூடிய விளைவு நாலஞ்சு மாசம் கழிச்சு அவங்க கருத்தரிக்கிறாங்க. இப்ப அந்த ஊர்ல இவங்க சந்திச்சதோ போனதோ தெரியாது இல்லையா? அப்ப அந்த கர்ப்பிணி பெண் மேல ஒரு அவதூறு, அந்த கற்பம் எங்க இருந்து வந்தது, அப்ப அவங்க தவறான பெண்ணு அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப என் கணவர் வந்து சொன்னா மட்டும்தான் நான் என் கணவரோட ஒண்ணு சேர்ந்துதான் நான் கர்ப்பமானேன் அப்படிங்கிற செய் என்னோட அதாவது அந்த பெண்ணோட கன்னித்தன்மையும் ஒரு ஒழுக்கத்தையும் மீட்டெடுக்கணும்னா கணவன் வந்தா தான் முடியும், இதுக்கு கண்டிப்பா இயக்கம் உதவி செய்யணும்னு கேட்கிறப்போ தலைவர் மறுவார்த்தை பேசாம ஒரு பொண்ணோட ஒழுக்கத்தை காப்பாற்ற முடியாம நம்ம ஒரு பிணை கைதி வச்சு பிரயோஜனம்னு சொல்லி அந்த பிணை கைதியை திருப்பி விட்டுட்டாங்க. பிணை கைதிங்கிறது எவ்வளவு முக்கியம்னு தெரியும், நம்ம எதிரிட்ட நம்ம பேரம் பேசுறதுக்கு உதவும், நம்மளோட ஆட்களை திருப்பி மீட்டெடுக்கிறதுக்கு உதவும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஒரு இழுக்கு வருது, அவங்களோட மானத்துக்கும் கற்புக்கும் ஒரு இழுக்கு வருது அப்படிங்கும்போது அவன் எதிரியா இருந்தாலும் பரவாயில்லன்னு விட்டு கொடுத்த இயக்கம் நம்மளோட விடுதலை புலிகள் இயக்கம். அப்படிப்பட்ட மக்கள் இன்னும் சொல்ல போனா என்ன சொல்றது, குழந்தைகள்லாம் பார்க்காம கடைசி காலகட்டங்கள்ல அண்ணன் சூசையோட குரல் பதிவெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் சனம் வந்து நோ அடிபட்டு கிடந்தாங்க. நாங்க ஐநா சபைக்கு முயற்சி பண்ணோம், பல்வேறு ஜெனிவா நாடுகளுக்கு முயற்சி பண்ணோம், யாருமே கேட்காத ஒரு விளைவு அந்த இருபத்தஞ்சாயிரம் பேர் செத்துட்டாங்க. இப்போ ஐம்பதாயிரத்துக்கு மேல காயப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ற ஒன்று லட்சத்தி எழுபத்தாயிரம் ஒரு எண்ணிக்கை தான். ஆனா இன்னும் எவ்வளவு பேர் காணாமல் போனாங்க, எவ்வளவு பேர் இறந்தாங்கன்னே சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு பெரிய பாரி பெரிய இழப்பை தான் நம்ம வந்து சந்திச்சு நிற்கிறோம். அதுவும் கடைசி அந்த முள்ளிவாய்க்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாலைவனத்துக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுல எல்லா மக்களையும் கொண்டு வந்து போட்டு அங்க குடிக்க சாப்பாடு தண்ணி இல்லாம, சாப்பிட சாப்பாடு இல்லாம, அந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம இயக்கம் கிடைத்த பொருளை வச்சுக்கிட்டு உப்பு இல்லாம அந்த கஞ்சியை பருகிற சூழல் அந்த இடத்துல நடந்தது. அதை நம்ம நினைவு கூர்ற விதமாக தான் நம்ம நாம் தமிழர் சார்பா எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் உப்பில்லா கஞ்சியை சாப்பிடணும். ஏன்னா இயக்கத்தை நீங்க இலங்கையோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, அதுவும் தன் தென்க வடகிழக்கு பகுதியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பசுஞ்சோலையா இருந்த பகுதி. அந்த பனைமரம் தென்னை மரத்திலூடாகவே மிகப்பெரிய சர்வதேச பொருளாதாரத்தை மீட்டெடுத்த சமூகம் அங்க இலங்கை சமூகம். அப்ப அவங்க அவ்வளவு செல்வ செழிப்போட வாழ்ந்தவங்க, இயக்கத்துக்கு அள்ளி அள்ளி கொடுத்தவங்க. இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே அந்த நாடு உருவாகணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, நாம எப்பயுமே நம்ம நாட்டுல சந்திப்போம் சந்திப்போம்னு பேசிக்கிறாங்களாம். ரெண்டு பேர் சந்திச்சா கூட அவன் மொழியில பேசுறது, நம்ம நாட்டை நம்ம சந்திப்போம் அப்படின்னு பேசுவாங்க. அது மாதிரி நமக்குள்ள ஒரு ஒரு உறுதியா இருக்கணும். இந்த நாள் இல்லாம தினமும் நினைச்சுக்கணும், நம்ம ஈழத்துல ஒரு நாள் சந்திப்போம். ஈழ நாடை நம்ம வென்றால் தான் நம்ம சந்திக்க முடியும். நீங்க போகலாம், நான் போகாம இருக்கலாம், நான் போகலாம், நீங்க போகாம இருக்கலாம். ஆனால் நமக்குள்ள ஒரு நம்பிக்கை வேணும், ஒரு உறுதிமொழி வேணும். நாம் ஈழத்தில் கட்டாயம் சந்திப்போம், நம்ம வாழ்ற காலத்திலேயே நம்ம சந்திப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுக்கணும். அந்த உறுதிமொழி தான் நம்ம மிகப்பெரிய வெற்றியை இங்கே ஏற்படுத்தி தரும். அந்த நாட்டை அமைப்பதற்கான சுதந்திர தமிழீழ அரசை அந்த இறந்து போன மாவீரர்கள், பொதுமக்கள் எல்லோரோட கனவையும் நனவாக்குற ஒரு வடிவமா தான் நாம் தமிழர் நிக்குது. அந்த உறுதியோட இன்றைக்கு எங்க மக்கள் அந்த வன்னிக்கடல் பகுதியில ரெண்டு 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 லட்சம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்துல ஒரு மூணு நாலு லட்சம் மக்கள் ஒன்று திரட்டப்பட்டு மிக சிரமமான சூழல்ல உணவு இல்லாத போது, கஞ்சி இல்லாத, சாறு இல்லாத, எதுவுமே இல்லாத போது கிடைத்த உணவு எடுத்து அந்த மரங்கள்ல இருந்த சிரட்டை எடுத்து அந்த சிரட்டையின் மூலமாக அந்த உப்பு இல்லாமல் கஞ்சி காய்ச்சி சாப்பிட்டாங்க இல்லையா, அதை நினைவு கூறும் விதமாக நம்ம வருஷம் முழுக்க பண்றோம். அதே போல் இந்த நம்ம தொகுதியிலும் இந்த முறை எல்லோருக்கும் உப்பில்லா கஞ்சி வழங்கப்படுகிறது. அதை நாம் உட்கொண்டு நம்மளோட முன்னாடி இருந்தவங்க எப்படி எவ்வளவு சிரமப்பட்டாங்க அப்படிங்கிறத நாம் நினைத்து அடுத்தடுத்த காலகட்டங்களில் நாம் இன்னும் இந்த மக்களுக்காக, இந்த இனத்திற்காக நாம் எவ்வளவு வீரியமா வேலை செய்யணும். இந்த நாளை இன்னும் தொடர்ச்சியாக அனுசரிக்கணும். இன்னும் சொல்லப்போனா பாருங்க, முத்துக்குமரன் ஒருத்தர் செத்து போயிட்டாரு. இதே இந்த மாதிரி படுகொலை நடக்கக்கூடாதுன்னா இன்னைக்கு முத்துக்குமரன்னா யாருன்னு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியுமா? இளைஞர்களுக்கு தெரியுமா? விஜயை தெரிந்த அளவுக்கு, ரஜினியை தெரிந்த அளவுக்கு, நடிகர்களை தெரிந்த அளவுக்கு நம் நாட்டின் கதாநாயகர்கள் யாரு? உண்மையிலே நாட்டின் கதாநாயகன் அந்த நாட்டுக்காக உயிர் கொடுத்தவன் தான், அவங்களே தெரியல. அப்ப அவங்களெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுக்கான விழாக்கள் எடுக்கணும், அவங்கள முன்னிலைப்படுத்தணும்னா நம்ம விரைவா ஒரு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கணும். அதுக்கு இந்த நாள்ல நம்ம உறுதி பூண்டு கிளம்புவோம். எல்லாருக்கும் இப்போ உப்பில்லா கஞ்சி வழங்குவோம். நன்றி.